வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் புத பகவானின் ஸ்தான பலங்களை பார்ப்போம். புத பகவான் தன்னுடைய சொந்த வீடுகளான மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளில் ஆட்சி பலத்தை பெறுகிறார். தான் ஆட்சி பெற்ற கன்னி ராசியிலேயே மீண்டும் உச்ச பலத்தை அடைகிறார். நவகிரகங்களில் சுபகிரகமாக அழைக்கப்படும் குரு பகவானின் ஒரு வீடான மீன ராசியில் நீச்ச பலத்தை அடைகிறார். சுக்கிரனின் வீடுகளான ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளில் நட்பு பலத்தை பெற்று சனி பகவானின் வீடுகளான மகரம் மற்றும் கும்ப ராசிகளிலும் நட்பு பலத்தை அடைகிறார். செவ்வாயின் வீடான மேசம் மற்றும் விருச்சக ராசிகளில் சமபலத்தை பெற்று குரு பகவானின் மற்றொரு வீடான தனுசு ராசியில் சமபலத்தை அடைகிறார். அதோடு சூரியனின் வீடான சிம்ம ராசியிலும் சமபலத்தை அடைகிறார். சந்திரனின் வீடான கடக ராசியில் பகையை பெறுகிறார். நன்றி.